வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தமிழ் நியூ சிலபஸ்லேருந்து லெவன்த்து தமிழ் இயல் ஐந்து படைப்பாக்க உத்திகள் இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக முப்பத்தஞ்சு கொஷின்ஸ் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஷின், உவமையானது வினை, பயன், வடிவம், உரு என்ற நான்கின் அடிப்படையில் தோன்றும் என்று கூறியவர் தொல்காப்பியர். உவமையானது வினை, பயன், வடிவம், உரு என்ற நான்கின் அடிப்படையில் தோன்றும் என்று கூறியவர் தொல்காப்பியர். ரெண்டாவது கொஷின், ஒட்டு போடாத ஆகாயம் போல இந்த உலகமும் ஒன்றேதான் இக்கவிதையில் பயின்று வருவது உவமை. ஒட்டு போடாத ஆகாயம் போல இந்த உலகமும் ஒன்றேதான் இக்கவிதையில் பயின்று வருவது உவமை. மூணாவது கொஷின், உவமேயம் முன்னும் உவமை பின்னும் வருவது டேஷ் எனப்படும் உருவகம். உவமேயம் முன்னும் உவமை பின்னும் வருவது உருவகம் எனப்படும். நாலாவது கொஷின், ஆவேச புயல்களாலும் அசைக்க முடியாத ஆகாசப்பூ என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் பயன் உருவகம். ஆவேச புயல்களாலும் அசைக்க முடியாத ஆகாசப்பூ என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் பயன் உருவகம் ஆகும். அஞ்சாவது கொஷின், உவமையை கொண்டே சூட்டிய பெயர்கள் அனைத்தும் சரி. உவமையை கொண்டே சூட்டிய பெயர்கள் செம்புல பெயல் நீரார், தேய்புரி பழங்கயிற்றினார், அணிலாடு முன்றிலார். ஆறாவது கொஷின், ஊர்க்குறுமக்கள் வெண்கோடு கழா அலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல என்ற புறநானூற்று பாடலில் ஔவையார் எம்மன்னனை புகழ்ந்து பாடியுள்ளார்? அதியமான். ஊர்க்குறுமக்கள் வெண்கோடு கழா அலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல என்ற புறநானூற்று பாடலில் ஔவையார் எம்மன்னனை புகழ்ந்து பாடியுள்ளார்? அதியமான். ஏழாவது கொஷின், பொருத்துக. ஏ பாருங்க தொல்காப்பியம் இலக்கண நூல். பி பாருங்க திருக்குறள் அறநூல். சி பாருங்க புறநானூறு சங்க நூல். டி பாருங்க திருவாசகம் பக்தி நூல். அப்போ இதற்கு சரியான பதில் நான்கு மூன்று ஒன்று இரண்டு. தொல்காப்பியம் என்பது இலக்கண நூல், திருக்குறள் என்பது அறநூல், புறநானூறு என்பது சங்க நூல், திருவாசகம் என்பது பக்தி நூல்.
எட்டாவது கொஷின், கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல் உன் முகம் இருண்டு போயிருந்தது என்ற கவிதை இடம்பெற்றுள்ள நூல் எது? மௌன மயக்கங்கள். கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல் உன் முகம் இருண்டு போயிருந்தது என்ற கவிதை இடம்பெற்றுள்ள நூல் மௌன மயக்கங்கள். ஒன்பதாவது கொஷின், வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல் வந்தாய் நீ என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை பயன் உவமை. வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல் வந்தாய் நீ என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை பயன் உவமை. பத்தாவது கொஷின், தீ போல் சினம் என்பதை சினத்தீ என்றவர் பாரதியார். தீ போல் சினம் என்பதை சினத்தீ என்றவர் பாரதியார். பதினொன்னாவது கொஷின், சுருக்கிய குடையைப் போல தோன்றும் அசோக மரம் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை மெய் உவமை. சுருக்கிய குடையைப் போல தோன்றும் அசோக மரம் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை மெய் உவமை. பனிரெண்டாவது கொஷின், சோடிய விளக்காய் மாலை நேர, சாரிங்க இங்க வந்து துணைக்கால் வரணும், மாலை நேர மா வரணும். பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்க, சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை உரு உவமை. சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை உரு உவமை. பதிமூணாவது கொஷின், ஒப்பிட்டு செறிவும் பொருள் அழுத்தமும் சிறக்க அமையும் பொழுது அது டேஷ் எனப்படுகிறது. உருவகம். ஒப்பிட்டு செறிவும் பொருள் அழுத்தமும் சிறக்க அமையும் பொழுது அது உருவகம் எனப்படுகிறது. பதினாலாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் இறைச்சி பற்றிய கூற்றை தேர்வு செய்க. உரி பொருளோடு நேரிடை தொடர்பில்லாத குறிப்பு பொருள். கீழ்கண்டவற்றுள் இறைச்சி பற்றிய கூற்றை தேர்வு செய்க. உரி பொருளோடு நேரிடை தொடர்பில்லாத குறிப்பு பொருள். பதினஞ்சாவது கொஷின், உவமையையும் உவமிக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது டேஷ் எனப்படும். உருவகம். உவமையையும் உவமிக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவகம் எனப்படும்.
பதினாறாவது கொஸ்டின், அவர்கள் மூளையில் விதையைப் போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியைப் போல் அறையப்படுகின்றது என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை வினை உவமை. அவர்கள் மூளையில் விதையைப் போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியைப் போல் அறையப்படுகின்றது என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உவமை வினை உவமை. பதினேழாவது கொஸ்டின், உவமையின் செறிவார்ந்த வடிவம் டேஷ் ஆகும். உருவகம். உவமையின் செறிவார்ந்த வடிவம் உருவகம் ஆகும். பதினெட்டாவது கொஸ்டின், சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ என்ற கவிதையை இயற்றியவர் பாரதியார். சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ என்ற கவிதையை இயற்றியவர் பாரதியார். பத்தொன்பதாவது கொஸ்டின், உருவகத்திலுள்ள பகுப்புகளின் எண்ணிக்கை நான்கு. உருவகத்திலுள்ள பகுப்புகளின் எண்ணிக்கை நான்கு. ஒன்று உரு உருவகம், இரண்டு வினை உருவகம், மூன்று பயன் உருவகம், நான்கு மெய் உருவகம். இருபதாவது கொஸ்டின், என்னவளை பின்னும் மூளை சிலந்தி என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் வினை உருவகம். என்னவளை பின்னும் மூளை சிலந்தி என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் வினை உருவகம். இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின், நீல வயலின் நட்சத்திர மணிகள் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் எது? மெய் உருவகம். நீல வயலின் நட்சத்திர மணிகள் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் மெய் உருவகம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மலைக்கிழவியின் நரைத்த கூந்தல் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் நிற உருவகம். மலைக்கிழவியின் நரைத்த கூந்தல் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள உருவகம் நிற உருவகம். இருபத்தி மூணாவது கொஸ்டின், கவிஞர் தான் கூற கருதிய பொருளை வெளிப்படையாக கூறாமல் அகமாந்தரின் மன உணர்வுகளை கருப்பொருள் மூலம் உவமைப்படுத்துவதை டேஷ் என்பர். உள்ளுறை உவமம். கவிஞர் தான் கூற கருதிய பொருளை வெளிப்படையாக கூறாமல் அகமாந்தரின் மன உணர்வை உணர்வுகளை கருப்பொருள்கள் மூலம் உவமைப்படுத்துவதை உள்ளுறை உவமம் என்பர். இருபத்தி நாலாவது கொஸ்டின், வினை பயன் மற்றும் குறியீடுகளை கொண்டு உருவாக்கப்படுவது எது? உள்ளுறை உவமம். வினை பயன் மற்றும் குறியீடுகளை கொண்டு உருவாக்கப்படுவது எது? உள்ளுறை உவமம்.
இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஈயல் புற்றத்து ஈர்ம்புறத்து இருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை என்ற பெருங்குன்றூர் கிழார் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. ஈயல் புற்றத்து ஈர்ம்புறத்து இருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை என்ற பெருங்குன்றூர் கிழார் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், இறைச்சியில் பிறர்க்கிம் பொருளுமாறுளவே திறத்தியல் மருங்கின் தெரியுமோர்க்கே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். இறைச்சியில் பிறர்க்கிம் பொருளுமாறுளவே திறத்தியல் மருங்கின் தெரியுமோர்க்கே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று ஒன் பாருங்க, உவமேயம் முன்னும் உவமை பின்னும் வருவது உருவகம் எனப்படும். கூற்று இரண்டு பாருங்க, உவமையின் செறிவார்ந்த வடிவம் உருவகம் எனப்படும். இதற்கு சரியான பதில் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று ஒன் பாருங்க, உவமேயம் முன்னும் உவமை பின்னும் வருவது உருவகம் எனப்படும் என்பது சரியான கூற்று. கூற்று இரண்டு பாருங்க, உவமையின் செறிவார்ந்த வடிவம் உருவகம் எனப்படும் என்பதும் சரியான கூற்று. ச இதற்கு சரியான பதில் கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், இருத்தல் என்றால் டேஷ் என பொருள்படும். தங்குதல். இருத்தலுக்கு பாருங்க இந்த ரூ வரணும், அங்கே தெரியாம சின்ன ரூ போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, அதனால அந்த பக்கம் எழுதியிருக்கிறேன். இருத்தல் என்றால் தங்குதல் என பொருள்படும். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், உரி பொருளோடு நேரிடை தொடர்பில்லாத குறிப்பு பொருள் டேஷ் எனப்படும். இறைச்சி. உரி பொருளோடு நேரிடை தொடர்பில்லாத குறிப்பு பொருள் இறைச்சி எனப்படும். முப்பதாவது கொஸ்டின், வடமொழியினர் குறிப்பிடுகிற தொனிக்கு இணையானது இறைச்சி. வடமொழியினர் குறிப்பிடுகிற தொனிக்கு இணையானது இறைச்சி. முப்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், இறைச்சி என்பது டேஷ் பாடலில் மட்டுமே இடம்பெறும். ஏபி சரி. இறைச்சி என்பது புறப்பாடல் அகப்பாடலில் மட்டுமே இடம்பெறும். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், நசை பெரியது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிப்பசைகளை இய பெருங்கை வேழம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. நசை பெரியது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிப்பசைகளைய பெருங்கை வேழம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை.
முப்பத்தி மூணாவது கொஷின், சங்க பாடலில் பெரும்பாலும் எந்த அணி இடம்பெறுகிறது? உவமை அணி. சங்க பாடலில் பெரும்பாலும் எந்த அணி இடம்பெறுகிறது? உவமை அணி. முப்பத்தி நாலாவது கொஷின், நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினால் புன்னையது சிறப்பே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினாள் புன்னையது சிறப்பே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. முப்பத்தி அஞ்சாவது கொஷின், வினை பயன் மெய் உரு என்ற நான்கே வகை பெற வந்த உவம தோற்றம் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். வினை பயன் மெய் உரு என்ற நான்கே வகை பெற வந்த உவம தோற்றம் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.